வணக்கம் நண்பர்களே, இன்று நாங்கள் வாழ்க்கையில் விரைவில் மகிழ்ச்சி செய்தி வரும் என்பதை காட்டும் பத்து குறியீடுகள் என்ற தலைப்பில் பேசப்போகிறோம். இந்த வீடியோ உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி வருவதை முன்னறிவிப்பதாக இருக்கும். வீடியோவை முழுவதும் பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி வருவதற்கு முன்னரே இந்த குறியீடுகளை அறிந்து கொள்ளுங்கள். வாழ்க்கையில் விரைவில் மகிழ்ச்சி செய்தி வரும் என்பதை காட்டும் பத்து குறியீடுகள். வாழ்க்கையில் சில நேரங்களில் நமக்கு எதிர்பாராத மகிழ்ச்சி செய்தி கிடைக்கும்போது, அது நமக்கு ஒரு புதிய துவக்கத்தை அளிக்கிறது. இந்த மகிழ்ச்சி செய்தி நமக்கு எதிர்பாராத நேரத்தில் எதிர்பாராத முறையில் கிடைக்கலாம். ஆனால் சில குறிப்புகள் மற்றும் குறியீடுகள் நமக்கு முன்பே அந்த மகிழ்ச்சி செய்தி வருவதை சுட்டிக்காட்டுகின்றன. இங்கே உங்கள் வாழ்க்கையில் விரைவில் மகிழ்ச்சி செய்தி வரும் என்பதை காட்டும் பத்து முக்கிய குறியீடுகளைப் பற்றி பார்க்கலாம். கண்களில் திடீர் நீர் வருதல். சில நேரங்களில் நீங்கள் ஏதாவது நினைவுகளை நினைத்து அல்லது மகிழ்ச்சியான தருணங்களை நினைத்து திடீரென உங்கள் கண்களில் நீர் வரலாம். இது உங்கள் உள்ளத்தில் உள்ள மகிழ்ச்சியை வெளிப்படுத்துகிறது. இது விரைவில் ஒரு மகிழ்ச்சி செய்தி வரும் என்பதை சுட்டிக்காட்டும் ஒரு முக்கிய குறியீடாகும். உடலின் இடங்களில் திடீர் கசிவு உணர்வு. உங்கள் உடலில் குறிப்பாக கைகளில் அல்லது கால்களில் திடீரென கசிவு உணர்வு ஏற்படுவது, உங்கள் மனதில் உள்ள மகிழ்ச்சியான எண்ணங்களை வெளிப்படுத்துகிறது. இது விரைவில் ஒரு நல்ல செய்தி கிடைக்கும் என்பதை காட்டும் ஒரு குறியீடாகும். பரிசுகளைப் பெறுதல். நீங்கள் எதிர்பாராத முறையில் பரிசுகளைப் பெறுவது, உங்கள் வாழ்க்கையில் ஒரு மகிழ்ச்சி செய்தி வரும் என்பதை சுட்டிக்காட்டுகிறது. இது உங்கள் முயற்சிகள் மற்றும் உழைப்புகளுக்கு ஒரு பரிசாகும். பழைய நண்பர்களின் தொடர்பு. உங்கள் பழைய நண்பர்கள் திடீரென உங்களை தொடர்பு கொள்ளும்போது, அது உங்கள் வாழ்க்கையில் ஒரு முக்கிய மாற்றத்தை குறிக்கலாம். இது விரைவில் ஒரு மகிழ்ச்சி செய்தி வரும் என்பதை காட்டும் ஒரு குறியீடாகும். கண்களில் மின்னல் போன்ற பிரகாசம். உங்கள் கண்களில் திடீரென பிரகாசம் ஏற்படுவது, உங்கள் மனதில் உள்ள மகிழ்ச்சியை வெளிப்படுத்துகிறது. இது விரைவில் ஒரு நல்ல செய்தி கிடைக்கும் என்பதை சுட்டிக்காட்டும் ஒரு குறியீடாகும். புதிய வாய்ப்புகள் உருவாகுதல். உங்கள் வாழ்க்கையில் புதிய வாய்ப்புகள் திடீரென உருவாகும்போது, அது உங்கள் முயற்சிகளுக்கு ஒரு பரிசாகும். இது விரைவில் ஒரு மகிழ்ச்சி செய்தி வரும் என்பதை காட்டும் ஒரு குறியீடாகும். புதிய நண்பர்கள் சந்திப்பு. நீங்கள் திடீரென புதிய நண்பர்களை சந்திப்பது, உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய துவக்கத்தை குறிக்கலாம். இது விரைவில் ஒரு நல்ல செய்தி கிடைக்கும் என்பதை சுட்டிக்காட்டும் ஒரு குறியீடாகும். நேர்மறையான எண்ணங்கள் அதிகரித்தல். உங்கள் மனதில் நேர்மறையான எண்ணங்கள் அதிகரிக்கும்போது, அது உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை குறிக்கலாம். இது விரைவில் ஒரு மகிழ்ச்சி செய்தி வரும் என்பதை காட்டும் ஒரு குறியீடாகும். பழைய பிரச்சினைகளின் தீர்வு. உங்கள் பழைய பிரச்சினைகள் திடீரென தீர்க்கப்படும்போது, அது உங்கள் முயற்சிகளுக்கு ஒரு பரிசாகும். இது விரைவில் ஒரு நல்ல செய்தி கிடைக்கும் என்பதை சுட்டிக்காட்டும் ஒரு குறியீடாகும். உங்கள் கனவுகள் நிறைவேறுதல். உங்கள் கனவுகள் திடீரென நிறைவேறும்போது, அது உங்கள் வாழ்க்கையில் ஒரு முக்கிய மாற்றத்தை குறிக்கலாம். இது விரைவில் ஒரு மகிழ்ச்சி செய்தி வரும் என்பதை காட்டும் ஒரு குறியீடாகும். இந்த பத்து குறியீடுகள் உங்கள் வாழ்க்கையில் விரைவில் ஒரு மகிழ்ச்சி செய்தி வரும் என்பதை சுட்டிக்காட்டுகின்றன.
உங்கள் மனதில் உள்ள நம்பிக்கையும் உழைப்பும் இந்த குறியீடுகளுடன் சேர்ந்து உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சியை கொண்டுவரும். நம்பிக்கை வைக்கவும், உங்கள் முயற்சிகளை தொடரவும், மகிழ்ச்சி உங்கள் வாழ்வில் எப்போதும் இருக்கும். இந்து மதத்தில் லட்சுமி தேவி செல்வம், செழிப்பு, செல்வம், நல்ல அதிர்ஷ்டம் மற்றும் செழிப்பு ஆகியவற்றின் தெய்வமாகக் கருதப்படுகிறார். அவளுடைய ஆசிகள் ஒவ்வொரு வீட்டிற்கும் அமைதி, மகிழ்ச்சி, செழிப்பு மற்றும் செழிப்பை கொண்டு வருகின்றன. லட்சுமி தேவியை மகிழ்விப்பது ஒவ்வொரு வீட்டுக்காரரின் முதன்மையான குறிக்கோளாகக் கருதப்படுகிறது. ஏனெனில் அவளுடைய ஆசிகள் இல்லாமல் வாழ்க்கையில் செழிப்பு மற்றும் நல்வாழ்வை அடைவது கடினம். தூய்மை, பக்தி மற்றும் உண்மைத்தன்மை கடைபிடிக்கப்படும் வீடுகளில் மட்டுமே லட்சுமி தேவி வசிக்கிறார் என்று வேதங்கள் கூறுகின்றன. லட்சுமி தேவியை மகிழ்விக்க பொருள் செல்வம் மட்டுமல்ல, வழிபாடு, மந்திரங்கள் ஓதுதல், உண்ணாவிரதம், தானம் மற்றும் நல்ல செயல்களும் அவசியம். லட்சுமி தேவியின் முக்கியத்துவம் என்னவென்றால், அவள் செல்வத்தின் தெய்வம் மட்டுமல்ல, வாழ்க்கையில் ஒட்டுமொத்த மகிழ்ச்சி மற்றும் ஸ்திரத்தன்மையின் சின்னமாகவும் இருக்கிறாள். அவளுடைய ஆசிகளைப் பெற, ஒருவரின் எண்ணங்கள், வார்த்தைகள் மற்றும் செயல்கள் தூய்மையாக இருக்க வேண்டும். லட்சுமி தேவியை திருப்திப்படுத்துவதற்கான முதன்மையான படி வீட்டில் தூய்மை மற்றும் தூய்மையை பராமரிப்பதாகும். லட்சுமி தேவி அழுக்கு மற்றும் தூய்மையற்ற சூழலை மிகவும் விரும்பத்தகாததாகக் காண்கிறாள் என்று வேதங்கள் தெளிவாகக் கூறுகின்றன. தூசி, அழுக்கு, குழப்பம் மற்றும் எதிர்மறை ஆற்றல் நிறைந்த வீட்டில் லட்சுமி வசிப்பதில்லை. எனவே வெளிப்புறமாக மட்டுமல்ல, மன ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் தூய்மை அவசியம். பிரதான நுழைவாயில், பிரார்த்தனை பகுதி மற்றும் சமையலறை எப்போதும் சுத்தமாகவும் ஒழுங்காகவும் வைக்கப்பட வேண்டும். மேலும் மூலைகளில் எஞ்சியிருக்கும் பொருட்கள், குப்பைகள் அல்லது கழிவுகள் குவிவதை தவிர்க்கவும். காலையிலும் மாலையிலும் தவறாமல் குளிப்பதும், வீட்டை சுத்தம் செய்வதும் லட்சுமி தேவியை மகிழ்விக்க நன்மை பயக்கும் என்று கருதப்படுகிறது. லட்சுமி தேவியை மகிழ்விப்பதற்கான மற்றொரு முக்கிய வழி வழிபாடு மற்றும் வழிபாடு ஆகும். தினமும் குறிப்பாக வெள்ளிக்கிழமைகள் மற்றும் தந்தேராஸ் போன்ற நல்ல சந்தர்ப்பங்களில் அவளை வணங்குவது மிகவும் பலனளிக்கும். வழிபாட்டின் போது வீட்டின் மைய இடத்தில் லட்சுமி தேவியின் சிலை அல்லது படத்தை நிறுவி, அதன் முன் ஒரு விளக்கை ஏற்றி வைக்கவும். நெய் விளக்குகள் நேர்மறை ஆற்றலின் மூலமாகும், மேலும் சுற்றுச்சூழலுக்கு மங்களத்தையும் செல்வத்தையும் கொண்டு வருவதால், விளக்கு எப்போதும் நெய்யால் ஆனது. விளக்கை ஏற்றும் போது லட்சுமி தேவியை தியானித்து, அவளுடைய ஆசீர்வாதங்களுக்காக ஜெபிக்கவும். அவளுடைய பெயரை உச்சரிக்கும்போது மந்திரங்களை உச்சரிப்பது அவசியம். ஓம் மகாலட்சுமியை நமக மற்றும் ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் லட்சுமிபயோ நமக என்ற மந்திரங்களை உச்சரிப்பதை வேதங்கள் குறிப்பாக குறிப்பிடுகின்றன. இந்த மந்திரங்களை உச்சரிக்கும்போது நம்பிக்கையும் பக்தியும் இருப்பது அவசியம். லட்சுமி தேவியை மகிழ்விக்க உணவு வழங்குவதும் முக்கியம். இனிப்புகள், பால், வெல்லம், சர்க்கரை மிட்டாய், பழங்கள் மற்றும் பஞ்சாமிருதம் போன்ற பொருட்கள் பூஜையின் போது அவளுக்கு வழங்கப்படுகின்றன. இது ஒரு பாரம்பரியம் மட்டுமல்ல, லட்சுமி தேவி இனிப்புகளை விரும்புவதாக வேதங்கள் கூறுகின்றன. இனிப்புகள் மற்றும் பழங்கள் அவளுடைய வழிபாட்டில் நேர்மறை ஆற்றலை செலுத்துகின்றன, மேலும் வீட்டில் செழிப்புக்கான கதவுகளை திறக்கின்றன.
மேலும் பிரசாதத்திற்காக தேர்ந்தெடுக்கப்பட்ட பொருட்கள் தூய்மையாகவும் புதியதாகவும் இருப்பதை உறுதி செய்து கொள்ளுங்கள். தூய்மையற்ற அல்லது சமைக்கப்படாத பொருட்களை வழங்குவது லட்சுமி தேவியை வெறுக்கிறது. லட்சுமி தேவியை மகிழ்விப்பதற்கான முக்கிய வழிகள் தானமாகும். தர்மம் சமூகத்திற்கு நன்மை பயப்பது மட்டுமல்லாமல் லட்சுமி தேவியை ஈர்க்கும் ஒரு வழியாகவும் செயல்படுகிறது என்று வேதங்கள் கூறுகின்றன. ஏழைகள், அனாதைகள், விதவைகள் அல்லது ஏழைகளுக்கு உதவுபவர் அவர்களின் செல்வத்தை அதிகரித்து லட்சுமி தேவியின் சிறப்பு விருப்பமானவராக மாறுகிறார். நன்கொடைகளில் பண நன்கொடைகள் மட்டுமல்ல, பொருட்கள், உணவு, உடை மற்றும் கல்வி ஆகியவை அடங்கும். லட்சுமி தேவி தானத்தை மிகவும் புனிதமாகக் கருதுகிறார். மேலும் இந்த நடைமுறை நீடித்த செல்வத்தையும் செழிப்பையும் தருகிறது. லட்சுமி தேவியை மகிழ்விக்க வீட்டில் துளசி மாதா மற்றும் துளசி செடியை வைத்திருப்பது மிகவும் புனிதமானதாகக் கருதப்படுகிறது. துளசி செடி லட்சுமி தேவியை குறிக்கிறது. மேலும் வழக்கமான வழிபாடு வீட்டிற்கு செழிப்பையும் செல்வத்தையும் தருகிறது. துளசிக்கு அருகில் விளக்கு ஏற்றுதல், தண்ணீர் அர்ச்சனை செய்தல் மற்றும் பூக்களை சமர்ப்பிப்பது நன்மை பயக்கும். துளசிக்கும் லட்சுமிக்கும் இடையிலான தொடர்பு மிகவும் வலுவானது என்று வேதங்கள் கூறுகின்றன. துளசி மாதாவை வணங்குவது லட்சுமி தேவியையே மகிழ்விக்கிறது. மேலும் அவள் வீட்டில் நிரந்தரமாக வசிக்கிறாள். லட்சுமி தேவியை மகிழ்விப்பதற்கான மற்றொரு முக்கியமான வழி தீபாவளி, தந்தேராஸ், பைசாகி, ஸ்ரவண மாதம் மற்றும் சிறப்பு வெள்ளிக்கிழமை விரதங்கள் போன்ற சிறப்பு விரதங்கள் மற்றும் பண்டிகைகளை கடைப்பிடிப்பதாகும். இந்த சந்தர்ப்பங்களில் லட்சுமியை வணங்குவது வீட்டிற்கு மகிழ்ச்சி, செழிப்பு மற்றும் செல்வத்தை கொண்டுவருகிறது. தீபாவளியன்று லட்சுமியை வணங்குவது ஆண்டு முழுவதும் குடும்பத்தில் மகிழ்ச்சி, அமைதி மற்றும் செழிப்பை உறுதி செய்கிறது. விரதத்தை கடைப்பிடிப்பது உண்ணாவிரதத்துடன் மட்டும் நின்றுவிடாது. மாறாக ஒருவர் உண்மை, கட்டுப்பாடு மற்றும் பக்தியின் பாதையை பின்பற்ற வேண்டும். லட்சுமி தேவியை மகிழ்விக்க நேர்மறையான சிந்தனை மற்றும் நல்ல நட்பண்புகளை கடைப்பிடிப்பதும் அவசியம். நல்லொழுக்கம், நேர்மை மற்றும் உண்மைத்தன்மை கடைப்பிடிக்கப்படும் வீடுகளில் மட்டுமே லட்சுமி தேவி வசிக்கிறாள். ஒரு நபர் வஞ்சகம், மோசடி, அநீதி அல்லது கோபத்தின் பாதையை ஏற்றுக்கொண்டால், அவர்களின் கடின உழைப்பும் செல்வமும் நீடித்த பலன்களை தராது. எனவே லட்சுமி தேவியை மகிழ்ச்சியாக வைத்திருக்க வாழ்க்கையில் நல்ல நட்பண்புகளை கடைப்பிடிப்பது மிகவும் முக்கியம். மத ரீதியாக லட்சுமி தேவியை மகிழ்விக்க நல்ல நேரங்களையும் நேரங்களையும் கடைப்பிடிப்பதும் நன்மை பயக்கும். வெள்ளிக்கிழமைகள், அமாவாசை, தந்தேராக்கள் மற்றும் மங்களகரமான சங்கராந்திகள் லட்சுமியை வழிபடுவதற்கு மிகவும் மங்களகரமானவை என்று வேதங்கள் கூறுகின்றன. இந்த நேரத்தில் பூஜை செய்தல், மந்திரங்களை உச்சரித்தல் மற்றும் உணவு வழங்குதல் ஆகியவை லட்சுமி தேவியின் மகத்தான ஆசீர்வாதங்களை பெறுகின்றன. லட்சுமி தேவியை மகிழ்விப்பதற்கான மற்றொரு வழி இசை, பாடல்கள் மற்றும் மந்திரங்களை உச்சரித்தல் ஆகும். வீட்டில் லட்சுமி பஜனைகள், கீர்த்தனைகள் மற்றும் மத இசையின் ஓட்டம் ஒரு நேர்மறையான ஆற்றல் ஓட்டத்தை உருவாக்குகிறது.
இது மன மற்றும் ஆன்மீக அமைதியை கொண்டுவருவது மட்டுமல்லாமல், வீட்டுச் சூழலையும் தூய்மைப்படுத்துகிறது. லட்சுமி தேவி எப்போதும் தனது பக்தர்களை ஆசீர்வதிக்க இருக்கிறார். மந்திரங்கள் மற்றும் மந்திரங்கள் மூலம் அவள் மிகவும் நேசிக்கப்படுகிறாள். இறுதியாக, லட்சுமி தேவியை மகிழ்விக்க வழக்கமான மற்றும் நிலையான முயற்சிகள் அவசியம். பண்டிகைகள் அல்லது சிறப்பு சந்தர்ப்பங்களில் மட்டுமே அவளை வணங்குவது போதாது. வழக்கமான சுத்தம், துதிகள், பிரார்த்தனைகள், நன்கொடைகள் மற்றும் நல்ல நட்பண்புகளை கடைப்பிடிப்பது லட்சுமி தேவி வீட்டில் நிரந்தரமாக வசிப்பதை உறுதி செய்கிறது. அவளுடைய ஆசீர்வாதங்கள் ஒருவரின் வாழ்க்கையில் மகிழ்ச்சி, அமைதி, செழிப்பு, செல்வம் மற்றும் செழிப்பை தருகின்றன. லட்சுமி தேவியை மகிழ்விப்பதற்கான நடவடிக்கைகள் செல்வத்தையும் பொருள் வசதிகளையும் மட்டுமல்ல, மன மற்றும் ஆன்மீக திருப்தியையும் அளிக்கின்றன. எனவே லட்சுமி தேவியை மகிழ்விக்க வீட்டை சுத்தம் செய்தல், வழிபாடு, விளக்குகள் ஏற்றுதல், உணவு வழங்குதல், தானம் செய்தல், துளசி மாதாவை சேவித்தல், விரதங்கள் மற்றும் பண்டிகைகளை கடைப்பிடித்தல், நல்ல நட்பண்புகளை கடைப்பிடித்தல், சுப நேரங்களில் வழிபடுதல், மந்திரங்களை உச்சரித்தல் மற்றும் வழக்கமான முயற்சிகள் மிக முக்கியமானவை. இந்த நடவடிக்கைகள் அனைத்தும் நம்பிக்கையுடனும் பக்தியுடனும் செய்யப்பட்டால், ஒருவர் லட்சுமி தேவியின் ஆசீர்வாதங்களை பெறுகிறார் மற்றும் வாழ்க்கைக்கு நீடித்த மகிழ்ச்சியையும் செழிப்பையும் தருகிறார். லட்சுமி தேவி செல்வத்தின் தெய்வம் மட்டுமல்ல, மகிழ்ச்சி, மன திருப்தி, ஸ்திரத்தன்மை மற்றும் வாழ்க்கையில் ஒட்டுமொத்த செழிப்பின் சின்னமாகவும் இருக்கிறார். அவளுடைய ஆசீர்வாதங்களால் மகிழ்ச்சி, செழிப்பு மற்றும் நல்ல அதிர்ஷ்டம் எப்போதும் வீட்டிலும் குடும்பத்திலும் தங்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால், தயவு செய்து லைக் செய்யவும், உங்கள் நண்பர்களுடன் பகிரவும் மற்றும் எங்களின் அடுத்த வீடியோக்களுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும் மறக்காதீர்கள். உங்கள் கருத்துக்களை கீழே உள்ள கருத்துப் பெட்டியில் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி.